நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். VENMURASU KANDEEPAM அத்தியாயம் 40. கதன் சொன்னான். அன்று பகல் முழுக்க என் மாளிகையின் உப்பரிகையில் நின்று அஸ்தினபுரியின் தொன்மையான தெருக்களையும் கருமை படிந்த கோட்டையையும் காவல் மாடங்களையும் பெருமுரசங்களையும் நோக்கிக் கொண்டிருந்தேன். பொழுது மாறும் முரசொலியே என்னை பகலென உணரச் செய்தது. அன்றிரவு அங்கே துயின்றேன். நான் ஏன் வந்தேன், என்ன செய்யவிருக்கிறேன் என்று என் உள்ளம் பதைத்து கொண்டே இருந்தது. ஒன்றுக்கும் பொருளில்லை என்பது மூக்கில் முட்டும் சுவர் போல தெரியும் சில தருணங்கள் வாழ்வில் உண்டல்லவா? புலரியில் கனகர் வந்து எனக்கு விடை கொடுத்தார். நான் கிளம்பும் போது அவர் முகத்தில் ஏதோ இருந்தது. தேரில் ஏறி கொண்டதும் என்னிடம், அமைச்சர் விதுரர் ஒரு சொற்றொடரை சொல்லச் சொன்னார் என்றார். என் உள்ளம் படபடத்தது. ஆணைகளை ஏற்பவர்கள் காத்திருக்க வேண்டும், அவர்களின் செவிகள் திறந்திருக்கட்டும் என்றார் கனகர். நான் அச்சொற்களை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளவில்லை. ஆனால் என் உள்ளம் அமைதி கொண்டது. கங்கை கரை படகு துறையை அடைந்து அங்கிருந்து யமுனை வழியாக நான் மதுவனத்தை அடைவதாக இருந்தது. எனக்கான 5 பாய்ப்படகு காத்திருந்தது. அதில் ஏறி கங்கையில் பாய் விரித்த போது அதுவரைக்கும் என்னிடம் இருந்த பரபரப்பு அகன்று நீரோட்டத்தின் மென்மையான ஒழுக்கு என்னுள்ளும் நிறைந்தது. என் பரபரப்பை எண்ணி நானே புன்னகைத்து கொண்டேன். மரத்தில் அடி விழுகையில் தூசி துளிகள் எம்பி குதிப்பது போன்றதே அது. நான் அல்ல, நான் அமர்ந்திருக்கும் நிலம் கொள்ளும் அதிர்வுதான் அது. இவை அனைத்தும் என்னை சூழ்ந்து செல்லும் இப்பெருவெள்ளம் போன்றவை என எண்ணினேன். இதன் திசை செலவுக்கு அப்பால் எதையும் மாற்ற ஒண்ணாதவன் நான். இதில் ஒரு துளி, இதில் ஒரு அலை. ஆயினும் நான் என்று எண்ண வேண்டியிருந்தது. ஆகவே எதையோ ஆற்ற வேண்டியிருந்தது. ஆற்றியதனாலேயே விளைவை விளைய வேண்டியிருந்தது. விளைவு வெளியுலகின் இரும்புத்தன்மையை சந்திப்பதனால் பகற்கனவுகளை நெய்ய வேண்டியிருந்தது. ஒவ்வொரு கணமும் கற்பனையில் என்னை மீட்டு மீட்டு மையத்தில் வைத்துக் கொள்கிறேன். ஆனால் அதன் வீண் உழைப்பை என் அகம் அறியும். ஆகவே இறுதியில் அது சோர்வையே அளிக்கிறது. வெற்றிகள் தற்காலிகமானவை, அச்சோர்வுதான் இறுதியானது. படகு பயணம் உள்ளத்தை எளிதாக்குவது. இவ்வண்ணம் இங்கு எளிதாக ஒழுகிச் செல்வது போல் உகந்த ஏதுமில்லை என எண்ணிக்கொண்டேன். விரிந்து கொண்டிருப்பது ஒரு மாபெரும் வலை. அதில் நானும் ஒரு கண்ணி என எனக்கு மட்டுமே தெரியும். இருந்து கொண்டிருப்பதொன்றே நான் ஆற்றக்கூடியது. யானையின் உடலில் தொங்கும் உண்ணியும் யானையே. இப்படலத்தில் கொக்கி போல் பற்றி கொண்டு தொங்குவது மட்டுமே நான் செய்ய வேண்டியது. ஒழுகு, ஒழுகிச் செல், ஒழுகிக்கொண்டே இரு. அச்சொற்கள் என்னை ஆறுதல் படுத்தின. எவர் எவரை மணந்து கொண்டால் எனக்காவதென்ன? அஸ்தினபுரியின் வெற்றியோ இந்திரபிரஸ்தத்தின் புகழோ எனக்கு என்ன அளிக்கப் போகிறது?
உண்மையில் அவ்வெண்ணம் கூட ஒரு உள நாடகமாக இருக்கலாம். நான் விழைவது நிகழும் வரை என்னை ஆறுதல் செய்து கொள்ள நான் அடைந்ததாக இருக்கலாம். ஆனால் அவ்வெண்ணம் என்னை துயில வைத்தது. படகின் அகல் வெளிமுற்றத்தில் தூளி படுக்கையில் படுத்து நன்கு துயின்று விட்டேன். குகன் வந்து என்னை எழுப்பிய போது விழித்தேன். என்னை நோக்கி ஒரு சிறு படகு வருவதையும் அதில் இருந்த குகன் அணுகுவதற்கு ஒப்புதல் கோருவதையும் அவன் சொன்னான். அணுகட்டும் என்றேன். அப்போதே தெரிந்துவிட்டது விதுரர் சொன்னது அதுவே. படகில் இருந்து இறங்கி வடத்தில் தொற்றி மேலே வந்தவர் துவாரகையிலிருந்து வந்த தூதுடன் இருந்தார். மதுராவில் அவரை நான் கண்டிருக்கிறேன். விருச்சிகர் என்று அவர் பெயர். அங்குள்ள துணை அமைச்சர்களில் ஒருவர். அவரை அரசர் வசுதேவருக்கு நெருக்கமானவர் என்றுதான் அதுவரை அறிந்திருந்தேன். இளைய யாதவருக்கு நெருக்கமானவர்கள் பாலில் நெய் என பாரத வருஷம் முழுக்க கலந்துள்ளார்கள் என்று அப்போது எண்ணிக்கொண்டேன். அவரை எதிர்கொண்டு அழைத்தேன். முகமனுக்கு பின் அவர் என்னிடம் துவாரகையின் சங்கு சக்கர கருடமுத்திரை பதித்த தோர் சுருளை அளித்தார். அதில் இளைய யாதவரின் ஆணை தெளிவாக இருந்தது. மந்தன சொற்களில் என்னை இங்குள்ள இந்த மலைச்சுனை நோக்கி வரும்படி கூறியிருந்தார். இங்கு வருவதற்கான வழியையும் நாளையும் கணித்திருந்தார். அக்கணிப்பின்படி நான் நேற்று முன்னால் இங்கு வந்து காத்திருந்தேன் என்றான் கதன். அர்ஜுனன் அவனுடைய சொற்பெருக்கை கேட்டுக்கொண்டு விரியத் தொடங்கிய காலை வெயிலில் கண் ஓட்டியபடி நடந்தான். தங்களை சந்தித்து விட்டேன். எண்ணி சொல்லெடுத்து பேச வேண்டும் என தூதுமுறை சொல்லும். ஆனால் நீங்கள் என் நெஞ்சை ஆளும் இளைய யாதவரின் நேர் வடிவம் என்றே தோன்றியது. நான் சொன்னவை அவரது செவிகளுக்காக என்றான். இங்கு என்னை சந்திக்க நேரும் என்று சொல்லப்பட்டதா என்றான் அர்ஜுனன். ஆம், இங்கு நீங்கள் இருப்பீர்கள் என்றும் உங்களிடம் இச்செய்திகளை விரித்துரைக்கும்படியும் எனக்கு ஆணை என்றான் கதன். அர்ஜுனன், நீங்கள் மதுராவிலிருந்து கிளம்பி எவ்வளவு நாட்களாகின்றன என்று கேட்டான். 12 நாட்கள் என்றான் கதன். அர்ஜுனன், இத்திசை நோக்கி நான் திரும்ப முடிவெடுத்து ஒரு வாரம் கூட ஆகவில்லை. இங்கு நான் வருவேன் என்று எப்படி கணக்கிட முடிந்தது என்றான். கதன் நகைத்து, பாரத வருஷத்தையே ஒரு பெரும் சூது களமென கண்டு விளையாடுபவர் அவர் என்கிறார்கள். தன் உளம் நிறைந்த ஒருவரின் தடத்தை அறிவது அவருக்கு கடினம். அர்ஜுனன் சட்டென்று நகைத்து ஆம் என்றான். பிரபாச தீர்த்தத்தின் இறுதி பாதை வளைவில் இருந்தது சுகீர்த்தி என்னும் விடுதி. கற்தூண்களால் ஆன மண்டபத்தைச் சுற்றி நோன்பு காலத்திற்காக போடப்பட்டிருந்த ஓலை கொட்டகைகளில் பயணிகள் இளைப்பாறிக் கொண்டிருந்தனர். உச்சி வெயிலில் உடல் வியர்த்து வழிய கதன், உணவு அருந்தி இளைப்பாறாமல் மேலும் செல்ல முடியாது என்றான். ஏன் என்று அர்ஜுனன் கேட்டான். இனிமேல் தீர்த்த முகம் அருகேதான் என நினைக்கிறேன் அருகே சென்ற வணிகன் நின்று, வீரரே, நீர் ஓடும் புரவியில் ஏறும் பயிற்சி கொண்டவராக கூட இருக்கலாம். இனிமேல் இப்பாதையில் ஏறுவதற்கு ஒருவேளை அப்பயிற்சிகளும் போதாமலாகும் என்றான். கதன் கவலையுடன், செங்குத்தான பாதையோ என்றான். பாதையே இல்லை. 12 இடங்களில் தொங்கவிடப்பட்ட கயிறுகள் வழியாக ஏறி செல்ல வேண்டும். 4 பெரும் பாறை வெடிப்புகள் நடுவே கட்டப்பட்ட வடமே பாலமாக உள்ளன. அவற்றில் நடந்து செல்ல வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் பல நூறு பேர் அங்கு விழுந்து மறைகிறார்கள். கதன் அச்சத்துடன், நான் படைப்பயிற்சி பெற்றவன் அல்ல என்றான். அஞ்ச வேண்டாம், உம்மை அங்கு கொண்டு சென்று சேர்ப்பது என் பணி என்றான் அர்ஜுனன். உடல் வலிக்குமோ என்றான் கதன். வலிக்காமல் செல்ல நான் ஆவண செய்கிறேன், கவலை விடுக என்று அர்ஜுனன் சொன்னான். கதன் அச்சத்துடன் மேலேறி சென்ற மலையடுக்குகளை நோக்கினான். மழையில் கருமை கொண்ட பெரிய உருளைப்பாறைகள் ஒன்றன் மேல் ஒன்றென ஏறி அமர்ந்து மாளா அமைதியில் மூழ்கியிருந்தன. அவர்கள் விடுதியை அடைந்தனர். அங்கே பெரிய படகு ஒன்று வைக்கப்பட்டு அதில் குளிர்ந்த மோர் கலக்கி வைக்கப்பட்டிருந்தது. ஓலை தொன்னைகளிலும் கொப்பரைகளிலும் அதை அள்ளி அருந்தி கொண்டிருந்தனர் பயணிகள். கரிய தாடிகளில் வெண்ணிறமான நீர்மணிகள் உருண்டு வழிந்தன. பெருங்கூட்டம் இருக்கும் போல் இருக்கிறதே என்றான் அர்ஜுனன். வீரரே, சௌராஷ்டிர மண்ணை ஒரு செந்நிற கொடி என்கிறார்கள். அதில் பொறிக்கப்பட்ட முத்திரை இந்த பிரபாசம். இங்கு ஒருமுறை வந்து சென்றவனே அங்கு வீரன் என கருதப்படுகிறான் என்றான் வணிகன். அஷ்டசிர சௌராஷ்டிரத்தின் மணிமுடியின் உச்சி. அங்கு குடிக்கொள்கிறான் அறத்தேவனாகிய பிரபாசன். தர்மதேவனுக்கு பிரபாதை என்னும் மனைவியில் பிறந்தவன். பிறந்ததுமே தன் தந்தையிடம் அவன் கேட்டான், அவரது பணி என்ன என்று. இறப்பு என்று அவர் சொன்னார். ஏனென்றால் அழிவும் இறப்புமே அறத்தை நிலைநாட்டும் வழிகள். எந்தையே, அழிவின்மையை அடையும் வழி என்ன என்று மைந்தன் கேட்டான். அழிவின்மை தேவர்களுக்கு மட்டும் உரியது என்றார் தந்தை. உபதேவர்கள் கூட யுக முடிவில் அழிபவர்களே என்றார். அதை நான் அடைவேன் என்றான் பிரபாசன். 1000 ஆண்டு காலம் பிரபாசன் தவம் செய்தான். அவன் முன் தோன்றிய சிவனிடம் அழிவின்மை என்னும் வரம் கேட்டான். நீ அறத்தின் தேவன், 5 கோடி வழக்குகளை உனக்கு அளிக்கிறேன். அனைத்திலும் அறம் பிழைக்காது தீர்ப்புரைத்தாய் என்றால் நீ தேவன் எனப்படுவாய் என்றார் சிவன். 100 யுகங்கள் அத்தனை வழக்குகளுக்கும் நல்ல தீர்ப்பை உரைத்தான். ஒரு முறை கூட துலாமுள் அசையவில்லை. அவனை பாராட்டிய சிவன், நீ 8 வசுக்களுள் ஒருவனாக அழிவின்மை கொள்க என்றார். பிரகஸ்பதியின் தங்கையாகிய வரையை மணந்து 8 வசுக்களில் ஒருவராக அமர்ந்தார் பிரபாசன். மண்ணிலும் விண்ணிலும் நீதிக்கு அவரே நிலையான சான்று. இங்கே 8 குன்றுச்சிகள் உள்ளன.
எட்டாவது உச்சி இது. முதல் முடியில் தரன், இரண்டாவதில் துருவன், பின்னர் சோமன் கோயில் கொண்டிருக்கிறான். அகஸ், அனிலன், அனகன், பிரத்யூஷன் ஆகியோர் தொடர்ந்த மலைமுடிகளில் இருக்கிறார்கள். இறுதியான உயர் முடியில் பிரபாசனின் ஆலயம் உள்ளது. அங்குதான் அக்னிசரம் என்னும் அருவி மலை இடுக்குகளில் இருந்து கொட்டுகிறது. அது அனலுருவான புனல் என்றான் வணிகன். ஆகவே இங்கே நீராடுவது அக்னிஷ்டோம வேள்வி செய்த பயனை அளிக்கும். அந்த அருவியின் நீரை அருந்தினால் கள்மயக்கு ஏற்படும். ஏனென்றால் மலையுச்சியில் தேவர்களின் சோமம் ஊறும் சுனையில் எழுவது அது. ஆகவே அதற்கு சோம தீர்த்தம் என்றும் பெயர் உண்டு என்றான் இன்னொருவன். ஆகவே இந்திரனுக்கு மிக விருப்பமான நீர் இது என்கிறார்கள். இந்திரன் இம்மலைமுடி மேல் வந்திறங்கும் போது அவனுடைய அழகிய 7 வண்ண வில் இதன் மேல் எழுந்திருப்பதையே காணலாம். இந்த நீரை அருந்தி நிலையழிந்து அதன் கரையிலேயே விழுந்து பல நாட்கள் துயின்றவர்கள் உண்டு. மிகையாக அருந்தினால் உயிருண்ணும் நஞ்சு அது. அனலில் சுட்ட அப்பங்களும் வஜ்ரதானியத்தையும் வெல்லத்தையும் போட்டு சமைத்த இன்கஞ்சியும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டன. தொன்னைகளில் கொதிக்கும் கஞ்சியை ஊற்றிய ஏவலர் பார்த்து கொதிக்கிறது என்றனர். நாங்கள் அங்கே அனலில் நீராடவிருக்கிறோம், இதென்ன என்றார் ஒருவர். சொல்லாதீர் கர்க்கரே, என் உடல் கூசுகிறது என்றார் அவர் அருகே இருந்த ஒருவர். அனல் என்றால் அனலேதானா என்றார் ஒருவர். பின்னர் என்ன நினைத்தீர்? புராணத்தில் உள்ள அனல் உடலை சூடாது என்று நம்பிவிட்டீரோ என்றார் ஒருவர். சிலர் சிரித்தனர். சூடான கஞ்சியை உடல் வியர்த்து வழிய குடித்த பின் கதனும் அர்ஜுனனும் வந்து வெளியே விரிக்கப்பட்டிருந்த சருகு மெத்தை மேல் படுத்து கொண்டனர். மேலே விரிந்திருந்த தழைப்பரப்பு வழியாக ஊசிகளாக சூரிய ஒளி வந்து கண்மேல் விழுந்தது. அர்ஜுனன் கண் மயங்கினான். நீண்ட புரவி பாதையில் அவன் சென்று கொண்டிருந்தான். அவனுக்காக புரவியோட்டி கொண்டிருந்தவன் இளைய யாதவன் என்று கண்டான். விரைவு விரைவு என்று அவன் கூவ தேரோட்டி திரும்பி பார்த்தபோதுதான் அது ஒரு பெண் என தெரிந்தது. சுபத்ரை. நீ ஏன் மயிர்பீலி சூடியிருக்கிறாய் என்று அவன் கேட்டான். நான் அவர்தான் என்று அவள் சொன்னாள். அவர்களை விடுதிக்காரர்களே கூவி எழுப்பினர். கிளம்புங்கள், வெயில் சாய்ந்துவிட்டால் பின்னர் மலையேற முடியாது. அர்ஜுனன் எழுந்து முகம் கழுவி கொண்டு கிளம்பினான். கதன், நான் ஏன் பிரபாச தீர்த்தம் வர வேண்டும்? அங்கே நான் செய்ய வேண்டிய பிழைப்போக்கு சடங்கு என ஏதுமில்லை என்றான். அர்ஜுனன், எனக்கு உள்ளது என்றான். ஏன் என்றான் கதன். அதை செய்த பின்னரே நான் என் மூத்தவர் முகத்தை ஏறிட்டு நோக்க முடியும். கதன் விழிகள் மாறின. குருதிப்பிழை, வஞ்சப்பிழை, களவு பிழை, பெற்றோர் பிழை, ஆசிரியர். குருதிப்பிழை, வஞ்சப்பிழை, களவு பிழை, பெற்றோர் பிழை, ஆசிரியர் பிழை, பெண் பிழை, பிள்ளை பிழை, பிள்ளை பிழை என பிள்ளை பிழை என பிள்ளை பிழை என பிழைகள் 7 என்றான். நீர் எப்படி செய்தீர் என நான் கேட்கலாமா? அர்ஜுனன் விழிகளை திருப்பி பெண் பிழை என்றான். கதன் அதன் பின் ஒன்றும் சொல்லவில்லை. நீண்ட நேரம் கடந்த பின்னர் நானும் நீராடியாக வேண்டும் என்றான். அர்ஜுனன் ஒன்றும் சொல்லாதது கண்டு இது தந்தை பிழை என்றான். அர்ஜுனன் அதில்லாத மானுடர் எவர் என்றான். மலைச்சரிவு செங்குத்தாக மேலேறி செல்லத் தொடங்கியது. நடப்பவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் உடலின் மொத்த எடையையும் முழங்கால் தசையில் முதலில் உணர்ந்தனர். பின்னர் நுரையீரலில் அவ்வெடை தெரிந்தது. பின்னர் அத்தனை எண்ணங்களிலும் அந்த எடை ஏறி அமர்ந்தது. தலைக்குள் குருதி வெம்மையாக கொப்பளிப்பதை உணர்ந்தனர். காது மடல்கள் அனலாக எரிந்தன. யானை விலா போல தெரிந்த மலைப்பாறை மேல் ஒரு இரும்பு சங்கிலியை சரிவாக போட்டது போல படி நிறை தெரிந்தது. படிகள் அல்ல, 4 விரற்கடை ஆழத்துக்கு பாறையில் குழி செதுக்கப்பட்டிருந்தது. கைகளை ஊன்றி நடுங்கும் கால்களை தூக்கி வைத்து மேலே சென்றனர். பேச்சொலிகள் நின்றுவிட்டன. அஞ்சி திரும்பிவிட எண்ணியவர்கள் பின்னால் வருபவர்களின் நிறையைக் கண்டு திரும்ப முடியாதென்று உணர்ந்து மேலும் அஞ்சினர். செல்க என பின்னால் வந்தவர்கள் அவர்களை ஊக்கினர். ஒருவன் நிலையழிந்து அலறியபடி சரிவில் உருண்டு கீழே செல்ல அவனை பிடிக்க அறியாமல் கை நீட்டிய பிரிதொருவனும் நிலையழிந்து அவனை தொடர்ந்தான். அவர்களின் அலறல்களில் அத்தனை பேர் கால்களும் நடுங்கத் தொடங்கின. கதன் நிலையழிய அர்ஜுனன் அவன் தோளை மெல்ல தொட்டான். அவன் நிலை கொண்டு நீள் மூச்சு விட்டான். பாறை சரிவில் பிடிக்க ஏதும் இருக்கவில்லை. உருண்டு சென்று கீழே பிரிதொரு பாறை மேல் விழுந்து உடல்கள் உடைந்து துடித்து அமைந்தார்கள். முதல் வீழ்ச்சியை கண்ணால் பார்த்த பின் அத்தனை கால்களும் நடுங்கத் தொடங்கின. பார்த்து பார்த்து என்று கூவினர். எங்கே பார்ப்பது என்று எவரோ சொல்ல எவரோ சிரித்தனர். இன்னொருவன் கால் தவறி விழ அவனை பிடிக்க இயல்பாக கை நீட்டிய இன்னொருவனும் தொடர்ந்தான். இங்கே துணைவர்கள் இல்லாமல் நாம் செல்வதில்லை என்னும் ஆறுதல் எழுகிறது என்றான் முதலில் வேடிக்கையாக பேசியவன். சிலர் சிரித்தனர். சங்கரே, வாயை மூடும் என்றான் ஒரு முதியவன். அடிக்கொரு முறை ஒவ்வொருவராக கால் தவறி அலறியபடி உதிர்ந்து விழத் தொடங்கினர். கதன், என்னால் முடியாது இளைய பாண்டவரே என்றான். இங்கு பிறர் எவருமில்லை என்று எண்ணுங்கள் என்றான் அர்ஜுனன். மலையை பார்க்காதீர், எதிரே உள்ள ஒரே ஒரு படியை மட்டுமே பாருங்கள், அதை மட்டுமே எண்ணுங்கள். என்னால் முடியவில்லை என்றான் கதன். இங்குள்ள படிகள் உங்கள் அகநுண் சொல் நிறை. ஒவ்வொரு படியும் அதன் ஓர் ஒலிப்பு. அதை மட்டும் நெஞ்சு குவித்து அறியுங்கள். காலம் விலகட்டும், திசைகள் அழியட்டும் என்றான் அர்ஜுனன். ஆம், வேறு வழி இல்லை என்றான். சற்று தொலைவு சென்றதும் அர்ஜுனன், இளைய யாதவரை பார்த்தீரா என்றான். இங்கு எப்படி பேசுவது என்றான் கதன். இங்கு வருவது வரை பேசிக் கொண்டிருந்தோமே, அப்போது கால்களை நெஞ்சுணர்ந்து வைத்தீரா என்ன? கால்கள் அறியும் நடையை நெஞ்சு அறியாது என்றான். போர்க்களத்தில் அம்பையும் வில்லையும் அறிய வேண்டியவை கைகள்தான். அங்கே நீர் வேறெதையாவது நினைப்பீரோ என்றான். இல்லை, ஒன்றை மட்டும்தான் என்றான் அர்ஜுனன் சிரித்தபடி. அதை செய்யும் போது களத்தையும் எண்ணிக்கொள்வதுண்டு. கதன் சிரித்தான். சொல்லும் என்றான் அர்ஜுனன். அவரை சந்திக்கும்படி இளைய யாதவர் தங்களுக்கு ஆணையிட்டுள்ளார் என்றான் கதன். எங்கு என்றான் அர்ஜுனன். ஆணையில் அது இல்லை, ஆகவே அது துவாரகையாக இருக்கலாம் என்றான் கதன். அல்ல, துவாரகை அல்ல என்றான் அர்ஜுனன். துவாரகை என்றால் அதை சொல்லியிருப்பார். ஏன் என்றான். அவர் துவாரகையிலிருந்து இவ்வோலை அனுப்பப்பட்ட அன்றே கிளம்பியிருப்பார். மதுராவுக்கோ மதுவனத்துக்கோ மிக அருகே எங்கோதான் இருப்பார் என்று அர்ஜுனன் சொன்னான். கதன் புன்னகைத்து, அவ்வண்ணமெனில் அவர் உள்ளத்தடத்தை தாங்கள் உய்த்துணர வேண்டுமென எண்ணுகிறார் என்றான். எங்கு நிகழ்கிறது இந்த மனத்தன்னேர்ப்பு என்றான் அர்ஜுனன். முறைமைப்படி அது மதுவனத்தில் சூரசேனரின் அவைக்களத்தில்தானே நிகழும் என்றான் கதன். அர்ஜுனன் ஆம் என்ற பின் ஒன்றும் சொல்லாமல் நடந்தான். அத்தனை பேரும் கால் பழகிவிட்டமையால் இயல்பாக ஆகிவிட்டிருந்தனர். ஒருவருக்கொருவர் கேலியும் கிண்டலுமாக பேசிக்கொள்ளத் தொடங்கினர். சென்றவர்கள் ஆவியாக எழுந்து இந்நேரம் பிரபாச தீர்த்தத்தில் நீராடத் தொடங்கிவிட்டிருப்பார்கள். அவர்கள் சென்றதுதான் குறுக்கு வழி என்றான் சங்கன். நீரும் அவ்வழியே செல்ல வேண்டியதுதானே என்றான் ஒருவன். செல்ல எண்ணினேன், ஆனால் ஆவியே நீர் நனைக்குமா என்ற ஐயம் வந்தது என்றான் சங்கன். பலர் சிரித்தனர். ஏன் சிரிக்கிறார்கள் என்றான் கதன். அச்சத்தை வெல்ல முதலில் நகைத்தனர், இப்போது உண்மையான உவகையுடன் சிரிக்கிறார்கள் என்றான் அர்ஜுனன். மாண்டவர்கள் தோற்றார்கள், நான் வென்று இன்னும் இருந்து கொண்டிருக்கிறேன். இதுவே இங்குள்ள ஒவ்வொருவரின் உள்ளமும் கொள்ளும் எண்ணம். போர்க்களத்திலிருந்து மீளும் வீரர்கள் இறந்தவர்களை எண்ணி உவகை கொள்வதை கண்டிருக்கிறேன். நான் அவ்வண்ணம் எண்ணவில்லை என்றான். முதியவர்களையும் நோயுற்றவர்களையும் நோக்குங்கள். பிறர் இறக்கும் செய்திகள் அவர்களுக்கு ஆறுதலையும் அகத்துள் உவகையையும் தான் அளிக்கின்றன. மலைமேல் மூக்கு என நீண்டிருந்த பாறைகளில் இருந்து முடிச்சுகள் போடப்பட்ட வடங்கள் தொங்கிவிடப்பட்டிருந்தன. அவற்றை தொற்றி மேலே சென்றார்கள். மலைமுடிகளை இணைத்து கட்டப்பட்டிருந்த கயிற்று பாலத்தை நீர்த்துளி கொடிச்சரடில் செல்வது போல கடந்தனர். மெல்ல மெல்ல கால்கள் பழகிவிட்டன போலும் என்றான் கதன். இல்லை, கால்களுக்கு நெஞ்சம் விடுதலை கொடுத்துவிட்டது என்றான் அர்ஜுனன். பயிற்சி என்பது உறுப்புகளிலிருந்து உள்ளத்தை விலக்கும் கலை மட்டுமே. பிரபாச தீர்த்தத்தை தொலைவிலேயே உணர முடிந்தது. அடுமனையிலிருந்து எழுவது போல கண்ணுக்கு தெரியாத நீராவி வந்து முகத்தில் பரவியது. வெண்முகில் போல எழுந்து கிளை விரித்து குடை சூடி வான் சரிவில் நின்றது. பாறை வளைவுகளில் வியர்த்து ஊறி நீர் வழிந்தது. இரு கரிய பாறைகளின் இடுக்கு வழியாக உள்ளே நுழைந்த போது பாறைகள் சூழ்ந்த வட்டத்தின் நடுவே ஆழமற்ற சுனை தெரிந்தது. அதிலிருந்து வெண்ணிற ஆவி எழுந்து வளைந்தாடியது. அதன் ஊடாக மறுபக்கம் தெரிந்த கரிய பாறை அலையடித்தது. மலை மேலிருந்து மெல்லிய வெண்ணிற பட்டு துணி போல சிறிய அருவி ஒன்று சுனை நீர் மேல் விழுந்து கொண்டிருந்தது. மிகுந்த உயரத்திலிருந்து விழுந்தமையால் காற்றில் அருவியின் கீழ் நுனி அலையடித்து சிதறி பறந்தது. நீர் விழுந்த இடத்தைச் சுற்றியிருந்த பாறைகளிலிருந்து நீர் துளிகள் சொட்டின. சுனை ஆழமற்றது என தெரிந்தது. அடித்தளத்தின் கூழாங்கற்பரப்பு மிக மேலே எழுந்து தெரிந்தது. அங்கிருந்த வேறுபாட்டை அதன் பின்னர்தான் அர்ஜுனன் அறிந்தான். அப்பாறைகளில் எந்த வகையான செடிகளும் பாசிகளும் வளர்ந்திருக்கவில்லை. நீருக்குள் மீன்களோ தவளைகளோ நீர் பூச்சிகளோ இல்லை. கனவில் விழும் அருவி போல் இருக்கிறது என்றான் கதன். ஏன் என்று அர்ஜுனன் கேட்டான். தெரியவில்லை. இது உயிரற்றது என்று தோன்றுகிறது. இருக்க முடியாதது என்றான். ஏனென்றால் இங்கே செடிகளோ உயிர்களோ இல்லை என்றான் அர்ஜுனன். ஆம், உண்மை என்றான் கதன். இதற்குள் நெருப்பு வாழ்கிறது என்கிறார்கள். அர்ஜுனன். ஆம், கந்தகத்தின் நெடி அடிக்கிறது. மேலே எரிமலைவா இருக்கக்கூடும். அதிலிருந்து வரும் நீர் இது என்றான். கொதிக்கும் என நினைக்கிறேன் என்றபடி குனிந்து சுனையை தொட்ட கதன் குளிர்ந்திருக்கிறது என்றான். அர்ஜுனனும் வியப்புடன் குனிந்து நீரை தொட்டான். சூழ்ந்து வந்தவர்கள் கைகளை கூப்பியபடி கண்ணீருடன் சுனை நீரில் இறங்கினர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகை பிழைகள் செய்தவர்கள் என்றான் கதன். வியப்பாக உள்ளது. இத்தனை கடும் தொலைவு ஏறி வரும்படி பெரிய பிழைகளா அவை? அர்ஜுனன். பிழைகள் பெரியவை அல்ல. இத்தனை தொலைவுக்கு சென்று அவர்கள் அதை செய்திருக்கிறார்கள். அந்த தொலைவை அவர்கள் திரும்ப கடந்தாக வேண்டும் அல்லவா என்றான். விம்மி அழுதபடியும் உடல் நடுங்கியபடியும் நீரில் இறங்கி அருவியை நோக்கி சென்றனர். அதன் கீழே நின்று நனைந்த பின் விலகினர். ஒருவன் ஆ என்று அலறியபடி விழுந்தான். நீர் புகைந்து மேல் எழுந்தது. ஏன் ஏன் என்றான் கதன். பிழை செய்தவர்கள் சிலரை இந்த அருவி தண்டிக்கும் வீரரே என்றான் வணிகன். எப்போது இதில் கொதிநீர் வரும் என எவராலும் சொல்ல முடியாது. பிரபாசன் முடிவெடுப்பான் அதை. அர்ஜுனன் புன்னகைத்து, இங்கு இத்தனை தொலைவுக்கு ஏன் வருகிறார்கள் என்று புரிகிறதல்லவா?
தெய்வமே வந்து தண்டித்தாலொழிய இவர்களுக்கு நெஞ்சு ஆறாது என்றான். கொதிநீர் விழுந்து சுட்டவனை இருவர் அள்ளி குளிர் நீரிலிட்டு ஆறச் செய்தனர். அவன் பற்களை கடித்து அலறலை தன்னுள் அடக்கி கொண்டான். கைகள் கூப்பியபடி அர்ஜுனன் சென்று அருவிக்கு கீழே நின்றான். அவன் மேல் குளிர் நீர் கொட்டியது. அவன் பெருமூச்சுடன் திரும்பும் கணத்தில் கொதிநீரின் ஓர் அலை அவன் தோளை அறைந்தது. அவன் அருகே நின்றவன் அலறி விழுந்தான். அவன் அசையாமல் நின்ற பின் மெல்ல இறங்கி குளிர் நீருக்குள் மூழ்கினான். கதன் அருவியில் நீராடிவிட்டு சுனையில் பாய்ந்து அணுகி, அஞ்சிவிட்டேன், உங்கள் மேல் கொதிநீர் விழுந்ததல்லவா என்றான். ஆம் என்றான் அர்ஜுனன். எரிகிறதா என்றான் கதன். ஆம் என்று அர்ஜுனன் சொன்னான். நீர் விழுந்த கணத்தில் உணர்ந்தேன், துவாரகை அருகே உள்ள ரைவத மலையில்தான் இளைய யாதவர் இருக்கிறார். நான் அங்கு செல்ல வேண்டும் என்றான் அர்ஜுனன். எங்ஙனம் அறிந்தீர் என்றான் கதன். அறிந்தேன். பின்னர் அதற்கான சொல்லூழ்கையை கண்டடைந்தேன். அவர் தனித்து வந்திருப்பார். அவரை அறியாத மாந்தர் உள்ள இடத்திலேயே தங்கியிருப்பார். ரைவதமலையின் தொல்குடிகளான குஜர்கள் இளைய யாதவர் எவர் என அறியாதவர். வெறும் ஒரு மலை வணிகர் என முன்னர் அங்கு சென்று சின்னால் தங்கிய வரலாறும் அவருக்கு உண்டு. சரியாகத்தான் தெரிகிறது என்றான். ரைவதமலையில் மக்கள் அவரை தங்களவர் என்று என்றும் வரவேற்பார்கள். மனத்தன்னேற்பு நிகழும் வரை அங்குதான் இருப்பார் என்று அர்ஜுனன் சொன்னான். கதன், நான் ஒன்றும் சொல்வதற்கில்லை. நீங்கள் இருவரும் ஒற்றை பறவையின் இரு சிறகுகள் என்று சூதன் ஒரு முறை பாடினான். ஒரு சிறகசைவது பிரிதொரு சிறகுக்கு எப்படி தெரிகிறது என்று பறவையே அறியாது என்பார்கள். அர்ஜுனன் புன்னகைத்தான். சுனையிலிருந்து கை கூப்பியபடி ஏறி நீர் சொட்டும் உடையுடன் சென்று அங்கிருந்த பிரபாசனின் சிறிய ஆலயத்தை அணுகினர். கல்லால் ஆன பீடத்தின் மேல் வலக்கையில் துலாக்கோலுடன் இருக்கையில் அறிவுறுத்தும் சுட்டு விரலுடன் அமர்ந்திருந்தான் பிரபாசன். இடது மேல் கையில் வஜ்ராயுதமும் வலது மேல் கையில் தாமரையும் இருந்தன. அர்ஜுனன் கண்களை மூடிக்கொண்டான். ஒரு கணம் எவரோ பிடரியை தொட்டது போல் இருந்தது. திடுக்கிட்டு விழித்து ஆ என்றான். என்ன என்றான் கதன். இந்த இடம்தான். ஏன் என்றான் கதன். இளைய யாதவரையும் மூத்த யாதவரையும் இங்கே கண்டேன். கதன் விளங்காமல் எங்கா என்றான். ஆம், இங்குதான். ஓர் உருவெளி காட்சி. அவர்கள் இருவரும் ஆடையில்லாமல் இங்கே நீராடுகிறார்கள். மலரூர்தி ஒன்று மேலிருந்து இறகுதிர்வது போல் அவர்களை நோக்கி இறங்குகிறது. அதில் அவர்கள் இருவரும் ஏறிக்கொள்கிறார்கள். கதன் திகைத்துச் சொல்லிழந்து வாய் திறந்து நின்றபின், அப்படியென்றால் இங்குதான் என்றான் அர்ஜுனன். காண்டீபம் 40வது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி.